வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
சில குழந்தைகள் பிறக்கும் போது பிறவியிலேயே குறைபாடுடைய குழந்தைகளாக பிறப்பதற்கான காரணம் என்னவென்று சுவாமிஜி அவர்களை விளக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மருத்துவர்கள் இதுவரையில உயிர் என்பதே இருக்கிறது என்று ஒப்புக்கொள்ளவில்லை. இன்னும் மருத்துவ சாத்திரம் தெரியுமா? அது உயிர் இருக்கிறது என்றது ஒப்புக்கொள்ளவே இல்லை. அந்த உயிருக்கும் கருப்பதிவுக்கும் ரெண்டாவது ஜெனட்டிக் என்றதோ அல்லது ஹெரிடிட்டரி குவாலிட்டி என்றதோ ஓரளவு ஒத்துக்கொண்டாலும் இந்த பதிவுகள் எல்லாம் திரும்பி இது பின்னால வருது என்றதை இன்னும் அவங்க ஒத்துக்கொள்ளல. அதனால அவர்களுக்கு சிலது தான் தெரியும். அந்த ஆராய்ச்சி எல்லாம் நடத்தினவங்க பழங்காலத்து மருத்துவர்கள், இந்த நாட்டுல நடத்தினவங்க, அவங்க அதெல்லாம் கண்டுபிடிச்சு தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, இந்த சூரியன்ல இருந்து வரக்கூடிய பிளாக் ஹோல்னு சொல்றேன், இந்த ராகு கேது, அந்த ராகு கேது என்ற இரண்டு பிளாக் ஹோலுக்கு நேர்ல சூரியன், சந்திரன், பூமி, இந்த மூன்று வந்து அப்பதான் கிரகணம் பிடிக்கும். ஆகையினால அந்த நேரத்துல அது எதிர்ப்புறமான சக்தியாக உடலுக்கு நல்லதாக இருக்காது. அதனால அந்த காலத்துல உணவு உள்வது உண்ணுவதோ அல்லது உண்ட உணவு அப்படியே இருக்கிறதோ மாத்திரம் அல்லாது கர்ப்பஸ்திரியாக இருக்கக்கூடியவங்களுக்கு மனநலம், அவர்கள் செய்யக்கூடிய செயல்ல எந்தெந்த விதமான எண்ணங்கள், இவர்களை பொறுத்து அதையெல்லாம் பதிவாகும். ஆகையினால அதை தவிர்க்கணும்னு வச்சிருக்காங்க. செய்து பார்க்கிறாங்க. எத்தனையோ வித கோளாறுகள்லாம் வர்றதையும் பார்த்துட்டே இருந்தாலும் கூட ஒரு உதாரணம் இப்ப ஒத்துக்கிட்டாங்க. இந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில மேநாட்டிலையும் சரி இந்த நாட்டிலையும் சரி பௌர்ணமி அன்னைக்கு அதிகமான வேகம் இருக்கும் எல்லாராண்டியும். அதை இப்ப பார்த்திருக்காங்க. அப்ப சந்திரன் பூர்ண சந்திரன் நாள்ல ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்குதுன்றத ஒப்புக்கிறாங்க. அது மாத்திரம் இல்ல, நோய்கள் கூட அந்த காலத்துல இப்போ அதிகரிக்கிறத பார்த்தாங்க. மூன்றாவது, இந்த ஆக்சிடென்ட்ஸ் இருக்கு பாருங்க, இதெல்லாம் பௌர்ணமி அமாவாசை இந்த ரெண்டு நாள்ல தான் அதிகம். மாதம் முழுக்க ஸ்டாட்டிஸ்டிக் எடுத்து பார்த்தாங்க. இதுல இருந்து தெரிஞ்சு கொள்ளுங்களேன். ஆகையினால அந்த ராகு கேதுக்கு நேர்ல வர்ற போதுதான் கிரகணம் வர்றதுனால அந்த கிரகணம் நமக்கு தெரியக்கூடிய கிரகணமாக இருந்தால் அந்த காலத்துல கர்ப்பஸ்திரீகள் பூரண ஓய்வு எடுத்துக் கொள்வது அல்லாதே மனதை நல்ல முறையில அன்னைக்கு போய் அப்ப போய் உட்கார்ந்து சினிமா பார்த்துட்டு அவங்க அழுதாங்கன்னா நாமும் அழுதுட்டு வர வேண்டாம்.
இது அதாவது துட்டு கொடுத்துட்டு அழறது, அந்த மாதிரி சினிமாக்கெல்லாம் போவானா. அப்படி ஒழுங்கா இருக்க வேண்டியது அவசியம்தான்.